அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
என் பெயர் ஆ கோமதி. நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, சத்தியகண்டானூர், முகையூர் ஒன்றியம், விழுப்புரம் மாவட்டம்.
என் பெயர் ஆ கிரிஜா. நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, சத்தியகண்டானூர், முகையூர் ஒன்றியம், விழுப்புரம் மாவட்டம்.
மின்னோட்டங்களின் வேதி விளைவு. நோக்கம் நோக்கம் உலோகங்கள் மின்சாரத்தை கடத்துமா?
செய்முறை: மின்கம்பி, மின்கலம், டயோடு, முகவை, தண்ணீர். செய்முறை: இரண்டு கம்பிகளை தண்ணீரில் வைக்கும்போது டயோடு எரியும். இந்த செயல்பாடு மூலம் திரவ பொருட்கள் மின்சாரத்தை கடத்தும். கரைசலின் ஒன்றின் வழியே மின்சாரத்தை செலுத்தும் போது கரைசலில் சில வேதிவினைகள் உண்டாகிறது.
இந்த கரைசல் வந்து மின்சாரத்தையும் கடத்தும், எலக்ட்ரான்களையும் கடத்தும். மின்னோட்டத்தின் மூலக்கூறுகள் எதிர் நேர் மற்றும் எதிர் மின் அயனிகளாக வேதி சிதைவடைவது மின்னாற்பகுத்தல். இது பல்வேறு துறைமுகங்களில் வந்து பயன்படுகிறது. உலோகங்கள் வந்து தூயப்படுத்தும் போது வந்து இது மின்சாரத்தையும் கடத்துது.
மின்னாற்பகுத்தலின் மிக முக்கிய பயன் மின் முலாம் மின் முலாம் பூசுதல். இதுவே மின்னோட்டத்தின் வேதிவிளைவு. நன்றி.
நன்றி.